வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீதரனை சுற்றி வளைக்கும் ஏழு கோடி ரூபாய் விவகாரம் தயாஸ்ரீக்கு விடுக்கப்பட்டுள்ள நேரடி சவால். மனித புதைகுழிகள் விசாரணையில் சர்வதேசத்தின் ஆதரவை நாடவுள்ள அரசாங்கம். ஊடகவியலாளர் சுகிர்தராஜனின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு. கிளிநொச்சியில் இரண்டு வெடிக்காத குண்டுகள் மீட்பு. மன்னார் மக்களிடமிருந்து அனுரவுக்கு பறந்த முக்கியமான கோரிக்கை. இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாலத்துக்குள் பாய்ந்து ஒரு பெண் உயிர் மாய்ப்பு. தீவிர அரசியலிலிருந்து விலகுவதாக ரணில் விக்ரமசிங்க அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அதிகாரத்தின் நிழலில் முன்னெடுக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளும் மக்கள் பிரதிநிதிகளின் நம்பகத்தன்மை குறித்த கேள்விகளும் சமகால அரசியல் களத்தின் போக்கை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகளாக மாறியுள்ளன. இந்நிலையில் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணிகள் மற்றும் ஏழு கோடி ரூபாய் வைப்பிலிடப்பட்டதாக கூறப்படும் பாரிய குற்றச்சாட்டை நிரூபிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெகசேகருக்கு சிவஞானம் ஸ்ரீதரன் பகிரங்க சவால் ஒன்றை விடுத்துள்ளார். இந்த தகவல் எந்த வங்கியில் யார் மூலம் எப்போது வைப்பிலிடப்பட்டது என்பதை ஆதாரங்களோடு வெளிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்திய ஸ்ரீதரன் இதனை தன்னை மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தும் ஒரு முயற்சியாகவே சுட்டிக்காட்டினார். ஒருபுறம் ஆதாரங்களுடன் கூடிய குற்றச்சாட்டுகளை தான் முன்வைப்பதாக தயாஸ்ரீ தரப்பு உறுதிபட கூறும் நிலையில், மறுபுறம் தான் அரசாங்கத்துக்கு சார்பாக செயற்படாத காரணத்தால் பழிவாங்கப்படுவதாக ஸ்ரீதரன் தரப்பு வாதிடுகிறது. தனிப்பட்ட அரசியல் லாபத்துக்காக இவ்வாறான விவாதங்கள் முன்னெடுக்கப்படுகிறதா அல்லது இதில் மறைந்திருக்கும் உண்மைத்தன்மை என்ன என்பது குறித்து பல கேள்விகள் தற்போதைய அரசியல் பரப்பில் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதைக்குழிகள் விவகாரம் தொடர்பாக புதைக்குழிகளை அகழ்வாராய்ச்சி செய்வதில் நாங்கள் சிறப்பு ஆர்வத்துடன் செயற்பட்டு வருகிறோம் என்று ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளுடன், குறிப்பாக அவற்றின் உதவியுடன் டிஎன்ஏ மற்றும் பிற தொழில்நுட்ப ஆய்வகங்களை பெறவும் நடவடிக்கை எடுத்து வருவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. காணாமற் போனோர் அலுவலகத்தின் ஆரம்பகட்ட விசாரணை வாரியங்களின் தலைவர்கள் மற்றும் விசாரணை வாரியங்களின் முதல் குழு உறுப்பினர்களுக்கு அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகள் குறித்து நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவின் பங்கேற்புடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதில் காணாமற் போனோர் அலுவலகத்தின் கட்டமைப்புக்குள் விசாரணையின் நோக்கங்களை புரிந்து கொள்வது, விசாரணை வாரியங்களின் பங்கு, காணாமற் போனோர் அலுவலகத்தின் நிறுவன ஆதரவு, விசாரணை செயல்முறையின் படிகள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. புலனாய்வு நடவடிக்கை மற்றும் அடிப்படை விசாரணை வினாத்தாள் போன்ற பிரச்சினைகள் குறித்து புலனாய்வு தலைவர்கள் மற்றும் புலனாய்வு உறுப்பினர்களுக்கு இந்த பயிற்சி பட்டறை முக்கிய தகவல்களை வழங்கியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. குறிப்பாக இந்த அலுவலகத்தின் விசாரணை குழு உறுப்பினர்களுக்கு பயிற்சி அளிக்க முன்னூற்று எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனோர் தொடர்பான பதினாறாயிரம் முறைப்பாடுகள் இதுவரை அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைப்பாடுகளை விசாரிப்பதன் முதன்மையான நோக்கம் காணாமல் போனவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதல்ல, அவர்களின் உயிருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மறைந்த மூத்த ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் இருபதாம் ஆண்டு நினைவு தினம் உணர்வுபூர்வமாக நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதில் ஏராளமான ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஊடகவியலாளர் சுகிர்தராஜனோடு இணைந்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட பிரகித் எக்னெலிகொடவும் இதன்போது நினைவு கூறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் இரண்டு வெடிக்காத நிலையில் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பரந்தன் உமையாள்புரம் கிராம சேவையாளர் பிரிவின் விழாவோடை பகுதியில் உள்ள நெல் வயலொன்றில் இருந்தே இவை மீட்கப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் அறுபது மில்லிமீட்டர் வெடிக்காத இரண்டு குண்டுகள் இருப்பதை அந்த பகுதி மக்கள் அவதானித்தனர். இதையடுத்து அவர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறைக்கு முறைப்பாடு செய்திருந்தனர். சம்பவ இடத்துக்கு வருகை தந்த கிளிநொச்சி காவல்துறையினர் குறித்த இடத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தியதோடு வெடிக்காத இரு குண்டுகளையும் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னாரிலிருந்து இளவன்குளமூடாக புத்தளத்துக்கு செல்லும் பிரதான வீதியை திறக்க கோரி ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் நேற்றைய தினம் காலை முதல் மன்னார் அரச பேருந்து தரிப்பிடத்தில் இடம்பெற்றுள்ளது. மன்னாரில் இருந்து இளவன்குளமூடாக புத்தளத்துக்கான பிரதான வீதியை திறப்பதற்கு ஏற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த வீதியை திறந்து மக்களின் பாவனைக்கு விடுவிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்ட மத தலைவர்கள் குறித்த வீதியை திறப்பதன் மூலம் மன்னார் மாவட்ட மக்கள் மட்டுமன்றி வடக்கு மக்களும் நன்மையடைவார்கள் என்று தெரிவித்தனர். மேலும் கடத்தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் தென்பகுதிக்கான போக்குவரத்தை இலகுவாக மேற்கொண்டு தமது வாழ்வாதார பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடமத்திய, தென் மற்றும் மூவா மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற பொழுது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு பழைய கல்லடி பாலத்தில் பாய்ந்து இளம் பெண்ணொருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த இளம் பெண்ணின் உடலை பிரதேச இளைஞர்கள் மற்றும் காவல்துறையினர் தோணி மூலம் கரைக்கெடுத்து வந்து காவல்துறை வாகனத்தில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இந்த இளம்பெண் தாளங்குடா பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடையவர் என்றும் கடந்த வருடம் உயர்தர பரீட்சை எழுதியவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணையினை மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீவிரமான அரசியலில் இனிமேல் நான் இருக்கப் போவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கண்டிக்கு நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்ட போது காலை விஜயம் மேற்கொண்டு மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேர்களை வணங்கி அவர்களின் ஆசைகளை அவர் பெற்றுக்கொண்டார். இந்த விஜயத்தின் பொழுது அவர் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்திருந்தார். பின்னர் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் வரகுடா ஸ்ரீ ஞானரத்ன தேரரை அவர் சந்தித்திருந்தார். இந்த கூட்டத்தின் போது நாட்டின் தற்போதைய அரசியல் நிலை குறித்து மகாநாயக்க தேரர்களுடன் விக்ரமசிங்கே கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகிறது. கலந்துரையாடலுக்கு பின்னர் அரசியல் விடயங்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேள்வி கேட்க முயன்ற போது அவர்களுடைய கேள்விகளுக்கு சுருக்கமாக பதிலளித்து தான் இனி தீவிர அரசியலில் ஈடுபடவில்லை என்றும் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை மிக விரைவில் நடத்த தீர்மானம் எடுக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இனி மேலும் மாகாண சபை தேர்தல் சட்டம் மூலம் இயற்றப்படவில்லை. அதை மிகவும் விரைவில் இயற்றி தேர்தலை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எம்மால் சட்டமூலங்களை மிக எளிதாக நிறைவேற்ற முடியும் என்றும் இளங்குமரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.